கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து SIR ஒரு ஃபார்மை வந்து எல்லாருமே நிரப்பி கொடுத்துருப்பீங்க. அதில் வந்து நிறைய பேரோட பேர் வந்து ஆட் ஆகாமல் இருந்துச்சு. அதில் உங்களோட பேர் வந்து ஆட் ஆயிருக்கா இல்லையாங்கிறத ஒரு SMS மூலியமாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம எப்படின்னு பார்க்கலாம். பீகாரை தொடர்ந்து தமிழகத்தில் வந்து SIRனு சொல்லப்படுற தீவிர வாக்காளர் திருத்தம் வந்து கடந்த 14ஆம் தேதி வந்து முடிவடைஞ்சிருந்துச்சு. அந்த வாக்காளர் லிஸ்ட்டு வந்து 19ஆம் தேதி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும் 97,37,837 பேர் வந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் மட்டும் 14,25,800 பேர் நீக்கப்பட்டிருந்தாங்க. அந்த வாக்காளர் பட்டியலில் வந்து உங்களோட பேர் இடம்பெற்றிருக்கிறதாங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கிறக்காண்டி தேர்தல் ஆணையம் வந்து SMS வசதியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, உங்கள் மொபைல் ஃபோனில் ECIன்னு டைப் பண்ணி ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்கள் வாக்காளரோட எண்ணை வந்து பதிவிட்டு 1950 என்ற எண்ணுக்கு ஒரு SMS ஒன்று அனுப்புனீங்கன்னா ஒரு சில வினாடிகள்லேயே உங்களுக்கு பதில் SMS ஒன்று வரும். இந்த SMSல வந்து உங்களோட பேர், வாக்காளரோட வரிசை எண்ணு, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய பூத்து பற்றின விவரங்கள் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. உங்களோட அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் வந்து உங்களோட பேர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க அந்த BLO வந்து தொடர்பு கொள்ளணும்னு சொல்லி உங்களுக்கு SMS வந்து வந்துடும். உங்களால் நேரடியாக முகாமுக்கு போய் அதை இது பண்ண முடியல அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இணையதளத்துலையும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா சர்வீஸ் போர்ட்டல், அப்படி இல்லைன்னா ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த வாக்காளர் பட்டியலில் வந்து இடம்பெறாதவங்க தங்களோட பெயரை வந்து மீண்டும் பதிவு செய்கிறதுக்கு ஒரு மாத கால அவகாசம் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து வருகிற ஜனவரி 14ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து உங்களோட பேர் வந்து இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அதில் போய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.